இந்த மண்ணின் கீழ் ஆயிரம் ஆண்டுகள் யாரும் கேட்காத ஒரு குரல் இருந்தது. ஒரு நாகரிகத்தின் மூச்சு, வரலாற்றின் அடி ஓசை. அது நீண்ட நேரம் அமைதியாக இருந்தது. ஒரு நாள் கீழடி அந்த அமைதியை உடைத்தது. தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சாதாரண தோண்டல் போல் தொடங்கிய இது இந்திய வரலாற்றையே மறுபடியும் எழுத வைத்த ஒரு கண்டுபிடிப்பானது. கீழடி ஒரு ஆர்கியலாஜிக்கல் சைட் அல்ல, ஒரு சாசனம். இங்கு ஒரு சிவிலைசேஷன் இருந்தது என்று சத்தமிடும் சாசனம். தோண்டப்பட்ட ஒவ்வொரு குடைச்சலில் இருந்து ஒரு புதிய உண்மை வெளியே வந்தது. சுத்தமான drainage system, measuring tools, iron smelting furnaces, கலை, கைவினை, கட்டிடக்கலை அனைத்தும் ஒரே நேரத்தில் வளர்ந்த ஒரு மேம்பட்ட சமுதாயத்தின் தடங்கள். ஆயிரக்கணக்கான வெள்ளி செப்பு ஆபரணங்கள், முன்னேறிய நகரமைப்பு, ஆழமான கல்வி, இதெல்லாம் ரோம், கிரீஸ் போன்ற சிவிலைசேஷனுக்கு இணையானது. ஆனால் கீழடியை உலகிற்கு மிக முக்கியமானதாக்கியது ஒன்று மட்டுமே: தமிழ் எழுத்து. ஒன்றுக்கும் மேற்பட்ட ககை எழுத்துகள். தமிழ் பேசும் மக்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே எழுத்தறிவு இருந்தது. இதன் மூலம் ஒரு உண்மை நிரூபிக்கப்பட்டது. Tamilnadu ஒரு பிராந்தியம் அல்ல, தமிழர்கள் ஒரு பழமையான நகர நாகரிகம். அவர்கள் சாதாரண மக்கள் இல்லை. அவர்கள் திறமை, தொழில், அறிவு மூன்றையும் சமளவு வைத்திருந்தவர்கள். அவர்களின் வீடுகளில் எழுத்து, வேலையில் தொழில்நுட்பம், கலாச்சாரத்தில் நுட்பம். அந்த காலத்தில் குழந்தைகள் கூட எழுதிக் கற்றிருந்தது இங்கு கிடைத்த ஆர்டிஃபேக்ட் சொல்லும் உண்மை. கீழடி ஒரு நகரம் மட்டுமில்லை, ஒரு melting pot. India, Sri Lanka, South East Asia வரையிலான ட்ரேட் ரூட்ஸ் அனைத்துக்கும் கீழடி மையம். மண்பாண்டங்கள், கற்கள், நாணயங்கள், பல நாடுகளின் பொருட்கள் இங்கே பரிமாறப்பட்டுள்ளன. இது தமிழர்களின் பொருளாதாரம் உலக மட்டத்தில் இருந்ததற்கான நக்கச்சான்று. இந்திய வரலாற்றில் பெரும்பாலும் ஒன் டைம் லைன் மட்டுமே கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனால் கீழடி அதிலிருந்து தப்பித்து நின்றது. ஆ ஏனெனில் இது ஒரு சிதைந்த நாகரிகத்தின் சுவடுகள் அல்ல, மேம்பட்ட, படித்த, நகரமயமாக்கப்பட்ட சிவிலைசேஷன் முழு உருவம். கீழடி நமக்கு ஒரு செய்தி சொல்லுகிறது. தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, ஒரு நாகரிகம். நாம் படிக்கும் வரலாறு பின்னால் நடந்ததே அல்ல, அது இன்னும் மண்ணில் எங்களை காத்திருக்கிறது. தமிழர் என்ற அடையாளம் வரலாறால் வரும் ஒன்றல்ல, நாம் வந்ததில் இருந்தே நமக்கு இருந்தது.